நாம் இன்னைக்கு சென்னையோட ஒரு முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த ஏரியாவோட பேர் திருவொற்றியூர். நாம் இங்கே இருக்கிற ஜனங்களை சந்தித்து அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த பகுதியில் என்ன மாதிரி காரியங்களை சந்திக்கிறாங்க, ஆவிக்குரிய நிலை எப்படி இருக்குன்றதை பார்த்து நம்ம அவங்களோட நேரடியாக பேச போகிறோம். இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்களை நம்ம நேரடியாக போய் சந்திக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த பகுதி குடியிருப்பு மற்றும் கடலோர தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதியாக காணப்படுது. இங்கே இருக்கிற மக்கள் மீன்பிடி தொழிலை வாழ்வாதாரமாக வச்சுருக்காங்க. இங்கே முக்கியமான லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் கப்பல் சார்ந்த சேவைகள், அதாவது ITC, Samco, VRL logistics, MRF godown போன்ற தொழில் நிறுவனங்கள் இந்த பகுதியில் காணப்படுது. இது வடசென்னையோட திருவொற்றியூர். நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கும்போது நீங்கள் பார்க்குற ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ்லாம் என்ன சிஸ்டர்?
இந்த ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு வண்டியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வர்றதுக்கு வழி இல்லை. தப்பி தவறி கடல்லையே விழுந்தா கூட எதுங்க யாருன்னா தூக்கின்னு போனால் கூட இப்படி போய் அந்த சந்து பூந்து அந்த முனைக்கு போகிற வரலாம் அந்த உயிரை காப்பாற்ற முடியுமான்றது.
ஏதாச்சும் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் அடிக்ஷன் மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் காரியங்கள் இருக்கா?
இது வந்து இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டில் வந்து அந்த அளவு அடிஷன் இல்லை, இப்போ தான் வந்து இப்போ அதிகமாகிடுச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நார்மலாக ஒரு வயசு 20, ஒரு 30, 40 அந்த வயசு இருக்கவங்க இந்த ட்ரிங்க்ஸும் சரி மற்ற பொருளுக்கு அடிக்டாக இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் சொல்ல போனால் இப்போ என் வயசு பசங்க, என்னோட சின்ன பசங்க எல்லாமே ட்ரிங்க்ஸுக்கு அடிக்டாக இருக்காங்க, ட்ரக்ஸ் அடிக்டாக இருக்காங்க.
இங்கே பாடல் சத்தம் கேட்டுட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உள்ள ஆராதனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு சர்ச்சாக இருக்கணும். ஆனால் வெளியே எந்த ஒரு போர்டோ எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாம் உள்ளே போய் ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, எப்படி ஆராதிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
Praise Lord pastor.
பேசலாம்.
நாங்கள் இந்த பக்கம் வழியாக வர்றப்போ பார்த்தோம், நீங்கள் இந்த பகுதியில் ஒரு சபை வச்சு ஆராதிச்சுட்டு இருந்தீங்க ஜனங்களோட. நீங்கள் நேட்டிவாகவே சென்னை தானா, இல்லை நடுவில் இங்கே மூவ் பண்ணீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து பூர்வீகம் எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, இதுமாரி எங்கள் பூட்டம் பாட்டன் எல்லாம் இதே ஊர் தான், இதே ஊர் தான்.
இதே ஊர் தான்.
நம்ம வந்து இந்த சுனாமிக்கு முன்னாடி இருந்தே என்ன பண்ணுறோம், இங்கே ஒரு சின்ன ஒரு சர்ச்சு
ஜெப வீடு மாதிரியா?
ஜப வீடு மாரி நடத்தி கொண்டு இருக்கோம்.
சரிங்க.
அதுக்கு அதில் வந்து அநேகர் வந்தாங்க, விடுதலைக்காக வந்தாங்க, விடுதலை பெற்றாங்க. பல விதமான சோதனை காரியங்களை ஜபிக்க சொன்னாங்க, ஜபித்து விடுதலை பெற்றாங்க. அதாவது சுனாமி வந்த பிறகு அந்த நம்ம சபையெல்லாம் அப்படியே அடித்து நாசனம் ஆயிடுச்சு.
நீங்கள் இங்கே எவ்வளோ வருஷங்களா சபை நடத்துறீங்க?
அதான் சுனாமிக்கு முன்னாடி இருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சுனாமிக்கு முன்னாடி இருந்து.
முன்னாடி இருந்து சுனாமி வந்து இப்போ இன்றைக்கி 21 வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே.
இன்றைக்கி பார்க்கும்போது 21 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்பாக ஒரு 5-6 வருஷம் நடத்தி கொண்டிருந்தோம். அந்த சுனாமி டைமில் கூட அநேக சுனாமிக்கு முன்னாடி அநேகர் வந்திருந்தாங்க. ஸோ அந்த பின்னாடி பார்க்கும்போது சுனாமி வந்த பிறகு ஜனங்க எல்லாம் பயந்துட்டாங்க. இதுமாதிரி திடீர்னு அலை வந்து, ஏன்னா எங்கள் எல்லா யாரும் நியூஸ் பார்த்தாங்க இல்லையா, அங்கங்கே 1000 பேர் 500 பேர் இறந்து போனதுனால இங்கே நம்ம உயிர் சேதம்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் பயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சுனாமி வந்த பிறகு அவங்க அந்த இருந்து 2 பாசம் விட்டுட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு நடத்த முடியாது. ஸோ அது இல்லாமல் பெரிய பெரிய மழையும் புயலும் சுனாமி வருது, இது இப்படிலாம் வந்து ஊழியம் பண்ண அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கடவுளை கிருபை ஜபிக்கும் போது ஆண்டவர் எனக்கு தரிசனம் கொடுத்தா, தரிசனம் ஜபிக்கும் போது அதுக்கப்புறம் ஆண்டவர் என்னையே தான் ஊழியத்தை செய்யணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் பைபிள் காலேஜ் படித்தேன், அதுக்கப்புறம் பாஸ்டர் ஆர்டினன்ஸ் எடுத்தேன், அதுக்கப்புறம் சபை ரிஜிஸ்டர் பண்ணேன். இது எல்லாம் ஒழுங்குபடுத்தி அரசாங்கத்து ரீதியாக அது என்ன பண்ணுமோ பண்ணி செய்து கொண்டிருக்கிறேன்.
இவ்வளோ நேரம் இந்த பகுதியை பற்றி பார்த்தோம். இந்த பகுதியில் காணப்படுகிற ஆவிக்குரிய வறட்சியான சூழ்நிலை மாற்றப்படவும், இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக ஒரு முதலுதவிக்காக கூட வெளியே போகிறதுக்கு நல்ல ரோடு வசதி இல்லாமல் இருக்காங்கன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற யூத் மத்தியில் காணப்படுகிற அடிக்ஷன்ஸ் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த காரியங்களை தொடர்ந்து உங்கள் மனதில் வைத்து இந்த பகுதிக்காக உங்களுடைய தனிப்பட்ட ஜெபங்கள்லையும் குழு ஜெபங்கள்லையும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த பகுதி திருவொற்றியூர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.